ஓம். மகாபாரதம் பகுதி 4. புத்தகம் வாசிப்பது கோவிந்தராஜ் சுப்பிரமணி. முன்கதை சுருக்கம். வியாசர் தன் மனதில் சிந்தித்த பாரதத்தை விநாயகரை கொண்டு எழுதினார். தன் மகனுக்கும் தம்முடைய சீடர்களுக்கும் அவற்றை போதித்தார். ஜனமேஜயன் ராஜா நடத்திய யாகத்தில் வைசம்பாயனர் பாரதத்தை சொன்னார். அதை கேட்ட பௌகர்ணிகரான சூதர் நைமிசாரண்ய முனிவர்களுக்குச் சொன்னார். சந்தனு மகாராஜாவுக்கும் கங்கைக்கும் பிறந்த மகன் தேவவிரதன். கங்கையை பிரிந்த சந்தனு இரண்டாவதாக சத்தியவதி என்ற பெண்ணை மணந்தான். சத்தியவதியின் தகப்பனாரின் நிபந்தனையால் தேவவிரதன் நான் திருமணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்று பிரக்ஞை எடுத்தான். அன்றிலிருந்து தேவவிரதன் பீஷ்மர் என பெயர் பெற்றார். சந்தனுவுக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த இரண்டு மகன்களில் ஒருவன் மாண்டு போக, பீஷ்மரின் தம்பியான விசித்திரவீரியனுக்கு பீஷ்மர் காசி தேசத்து ராஜனுடைய பெண்களை திருமணம் முடித்தார். காசி தேசத்து அரசனின் மூத்த மகளான அம்பை சால்வனை விரும்பியதால் பீஷ்மர் அவளை சால்வனிடம் அனுப்பினார். சால்வன் ஏற்றுக்கொள்ள மறுத்ததால் மீண்டும் அம்பை பீஷ்மரிடமே வந்தாள். பீஷ்மரும் அம்பையை திருமணம் செய்து கொள்ள மறுத்ததால் பீஷ்மரை கொல்ல வேண்டுமென்று சத்தியம் செய்தாள். அசுரகுருவான சுக்கராச்சாரியாருக்கு சஞ்சீவினி வித்தை தெரியும். அதை அறிந்து கொள்ள தேவகுருவான பிரகஸ்பதியின் மகன் கசன் சுக்கராச்சாரியாரிடம் சீடனாக சேர்ந்து பணிவிடை செய்தான். இதை அறிந்த அசுரர்கள் கசனை கொன்றார்கள். சுக்கராச்சாரியரின் மகளான தேவயானி கசனின் மேலுள்ள அன்பினால் சுக்கராச்சாரியாரிடம் கசனை உயிர் பெற்று தருமாறு வேண்டியதால் சுக்கராச்சாரியார் கசனை பிழைப்பித்தார். ஒரு கட்டத்தில் கசன் சுக்கராச்சாரியாரிடம் வித்தையை கற்றுக்கொண்டான். தேவயானி கசனிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்க கசன் மறுத்துவிட்டு இந்திரலோகம் சென்றான். தேவயானியும் அசுர ராஜ கன்னியான சர்மிஷ்டையும் தோழிகள். அசுரராஜன் விருஷபர்வராஜனிடம் சுக்கராச்சாரியார் ராஜகுருவாக இருந்தார். தேவயானிக்கும் சர்மிஷ்டைக்கும் ஒரு நாள் வாக்குவாதம் ஏற்பட்டு சர்மிஷ்டை தேவயானியை நீரில்லாத கிணற்றில் தள்ளிவிட்டாள்.
அதன் பின்பு யயாதி என்ற அரசன் தேவயானியை காப்பாற்ற தேவயானி யயாதியவே திருமணம் செய்து கொள்ள வேண்டினாள். யயாதி மறுத்துவிட்டு தன்னுடைய நாட்டுக்கு சென்றான். தன்னை அவமானப்படுத்திய சர்மிஷ்டையின் நாட்டிற்கு செல்லக்கூடாது என்று தேவயானி முடிவெடுத்து தந்தையிடம் கூறினாள். தந்தையும் மகள் முடிவை ஏற்றுக்கொண்டு அரசனிடம் தான் இந்த நாட்டில் இருக்கப் போவதில்லை என்று தெரிவித்துவிட்டு வந்தார். அரசன் தேவயானி இருந்த இடத்திற்கு வந்து தேவயானியிடம் மன்னிப்பு கேட்டான். தேவயானி சர்மிஷ்டை தனக்கு தாசியாக வேலை செய்ய வேண்டும் என்று நிபந்தனை விதித்தாள். அந்த நிபந்தனையை அரசனும் சர்மிஷ்டையும் ஏற்றுக்கொண்டதால் தேவயானி நாடு திரும்பினாள். மீண்டும் யயாதியை சந்தித்த தேவயானி யயாதியை தனது தந்தையின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டாள். சர்மிஷ்டையும் தனது தோழியுடனேயே யயாதியின் நாட்டுக்கு சென்றாள். ஒரு கட்டத்தில் சர்மிஷ்டை யயாதியிடம் தன்னையும் திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்க யயாதியும் அவளையே திருமணம் செய்து கொண்டான். இதை அறிந்த தேவயானி தனது தந்தையிடம் கூற சுக்கிராச்சாரியார் யயாதிக்கு கிழப்பருவம் எய்தட்டும் என சாபம் கொடுத்தார். யயாதி சுக்கராச்சாரியாரிடம் மன்னிப்பு கோர சாப நிவர்த்தியாக உனது கிழப்பருவத்தை வேறு யாராவது ஒருவர் பெற்றுக்கொண்டு அவருடைய வாலிப பருவத்தை நீ அடையலாம் என்று ஒரு தீர்வை சொன்னார். அதன்படி தனக்கு பிறந்த 5 புதல்வர்களிடம் அவன் தன்னுடைய கிழப்பருவத்தை ஏற்றுக்கொண்டு வாலிப பருவத்தை தருமாறு கேட்டான். முதல் 4 பிள்ளைகள் மறுத்து விட்டார்கள். கடைசியாக உள்ள புரு என்ற பிள்ளை மட்டும் தந்தையுடைய கிழப்பருவத்தை ஏற்றுக்கொண்டு தந்தைக்கு வாலிப பருவத்தை தந்தான். யயாதியும் சுகங்களையெல்லாம் அனுபவித்து சுகங்களினால் தனக்கு எப்போதும் திருப்தி ஏற்படுவதில்லை என்பதை உணர்ந்து மீண்டும் தனது 5வது மகனிடம் வந்து அவனுக்கு இளமை பருவத்தை கொடுத்து அவனிடமிருந்த கிழப்பருவத்தை ஏற்றுக்கொண்டு வனம் சென்று தவம் செய்து சொர்க்கம் எய்தினான். 5வது மகனாகிய புரு நாட்டை சிறப்பாக ஆட்சி செய்தான். முன்கதை சுருக்கம் நிறைவடைந்தது. அடுத்த தலைப்பு விதுரன். மன உறுதியும் சாஸ்திர அறிவும் பெற்று சத்தியத்திலும் தவத்திலும் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்த மாண்டவ்யர் ஊருக்கு வெளியே ஒரு வனத்தில் ஆசிரமம் கட்டிக்கொண்டு வசித்து வந்தார். ஒரு நாள் அவர் ஆசிரமத்துக்கு வெளியே ஒரு மரத்தடியில் மௌனத்தில் ஆழ்ந்திருந்தபோது சில கொள்ளையர்கள் அந்த பக்கம் வந்தார்கள்.
அரசனுடைய சேவகர்கள் அவர்களை துரத்தி வந்தபடியால் அகப்படாமல் பதுங்கி இருப்பதற்கு அந்த இடம் வசதியாக இருக்கும் என்று எண்ணி ஆசிரமத்தில் பிரவேசித்தார்கள். கொள்ளையடித்து கொண்டு வந்த சொத்துக்கள் அங்கே ஒரு மூலையில் வைத்துவிட்டு மற்றொரு புறம் அவர்கள் ஒளிந்து கொண்டார்கள். அரசனுடைய சேவகப் படையாட்கள் திருடர்கள் சென்ற வழியை தொடர்ந்து கொண்டு ஆசிரமத்தின் அருகில் வந்து சேர்ந்தார்கள். மௌனமாக உட்கார்ந்து யோகத்தில் அமர்ந்திருந்த மாண்டவ்யரை பார்த்து படைத்தலைவன், திருடர்கள் இந்த பக்கம் வந்தார்களே, அவர்கள் எந்த வழியாகச் சென்றார்கள், சீக்கிரம் சொல்லுங்கள் என்று கேட்டான். யோகத்தில் ஆழ்ந்திருந்த முனிவர் பதிலொன்றும் சொல்லவில்லை. படைத்தலைவன் மறுபடியும் அதட்டி கேட்டான். முனிவர் காதில் ஒன்றும் படவில்லை. இதற்குள் சேவகர்களில் சிலர் ஆசிரமத்திற்குள் பிரவேசித்து களவு போன சொத்துக்கள் அங்கே இருப்பதைக் கண்டு படைத்தலைவனை கூப்பிட்டார்கள். எல்லோரும் உள்ளே போய் பார்த்ததில் களவு போன எல்லா சொத்துக்களும் சிக்கின. ஒளிந்திருந்த திருடர்களையும் கண்டார்கள். ஓஹோ, பிராமணர் ஒன்றும் பேசாமல் மௌனம் வேஷம் போட்டதற்குடைய காரணம் இப்போது தெரிந்துவிட்டது. இவரே திருடர்களுக்கு தலைவன். இவருடைய ஏவுதலினாலேதான் இந்த கொள்ளை நடந்திருக்கிறது என்று தீர்மானித்து ஆட்களை அங்கேயே காவல் வைத்துவிட்டு படைத்தலைவன் மட்டும் அரசனிடம் சென்று கையும் களவுமாக மாண்டவ்ய ரிஷியை பிடித்து விட்டதாகச் சொன்னான். பிராமணன் திருட்டு கூட்டத்துக்கு தலைவனாக இருந்து கொண்டு ரிஷி வேஷம் போட்டு மக்களை ஏமாற்றி வருகிறான் என்று அரசன் மிகுந்த கோபம் கொண்டு, மோசக்கார பாதகனை உடனே சூலத்தில் ஏற்றுங்கள் என்று விவரம் விசாரிக்காமல் தண்டனை கொடுத்து விட்டான். படைத்தலைவன் திரும்பிச் சென்று மாண்டவ்யரை அங்கே சூலத்தில் ஏற்றிவிட்டு கைப்பற்றின களவு சொத்துக்களை அரசனிடம் ஒப்புவித்து விட்டான். சூலத்தில் குத்தி ஏற்றப்பட்ட தர்ம ஆத்மாவான முனிவரோ வெகுகாலம் வரையில் மரணமடையாமல் யோகத்திலிருந்த காலத்தில் குத்தப்பட்டபடியால் அந்த யோக சக்தியால் அப்படியே உயிருடன் இருந்து வந்தார். வனத்தில் ஆங்காங்கே இருந்த ரிஷிகள் அவ்விடம் வந்து கூடினார்கள். ஓ மாண்டவ்யரே, இந்த பயங்கரமான துன்பத்தை தாங்கள் ஏன் அடைந்தீர்கள் என்று தபோதனர்கள் கேட்டனர். நான் யாரிடத்தில் குற்றம் சொல்வேன்? உலகத்தை காக்கும் அரசனுடைய சேவகர்கள் இவ்வாறு எனக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார்கள் என்று மாண்டவ்யர் சொன்னார். சூலத்தில் ஏற்றப்பட்ட ரிஷி அன்ன ஆகாரமின்றி உயிருடன் இருக்கிறார் என்றும் அவரை சுற்றி வனத்தில் இருக்கும் மற்ற ரிஷிகள் வந்து கூடியிருக்கிறார்கள் என்றும் அரசனுக்கு விவரம் எட்டியது.
அரசன் வியப்பும் திகிலும் அடைந்து உடனே பரிவாரத்துடன் வனத்துக்கு போனான். அரசன் ரிஷியினுடைய நிலைமையை பார்த்ததும் பிரமித்து போய் உடனே சூலத்திலிருந்து அவரை இறக்கிவிட உத்தரவு இட்டான். அவர் காலில் விழுந்து நமஸ்கரித்து, அறியாமையால் நான் இந்த அபவாதத்தை செய்துவிட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும் என்று கெஞ்சினான். மாண்டவியர் அரசன் மேல் கோபம் கொள்ளவில்லை. நேராக தர்ம தேவதையிடம் சென்றார். ஆசனத்தில் வீற்றிருந்த தர்ம தேவதையை கண்டு, இந்த உபத்திரவத்தை அனுபவிக்கும்படி கர்மம் நான் என்ன செய்தேன், சொல்லக் கோரும் என்று கேட்டார். ரிஷியின் தவ வலிமையை அறிந்த தர்ம தேவதை பயந்து பணிந்து, சுவாமி, நீர் பட்சிகளையும் வண்டுகளையும் இம்சித்தீர். சொற்பமாயிருந்தாலும் தானமும் பாவமும் மிகுந்த அளவில் நற்பயனையும் தீப்பயனையும் தரும் என்பது உமக்கு தெரியுமல்லவா என்று பதில் சொன்னாள். தர்ம தேவதை சொன்னதை கேட்ட மாண்டவியர் வியப்புற்று, இந்த இம்சையை நான் எப்போது செய்தேன் என்று கேட்டார். நீர் குழந்தையாக இருந்த காலத்தில் செய்தீர் என்றார். ஒரு சிறு பையன் அறியாமையால் செய்த குற்றத்திற்கு பெரிய தண்டனை உன்னால் விதிக்கப்பட்டது. இதற்காக நீ பூலோகத்தில் மனுஷனாக பிறப்பாய் என்று தர்ம தேவதையை மாண்டவியர் சபித்தார். இவ்வாறு மாண்டவ்ய ரிஷியின் சாபத்தை பெற்ற தர்மதேவதை விசித்திர வீரியனின் மனைவி அம்பாலிகையினுடைய வேலைக்காரியின் வயிற்றில் விதுரனாக அவதரித்தான். தர்மதேவதையின் அவதாரமே விதுரன் என்பதற்கு இந்த கதை. விதுரன் தர்ம சாஸ்திரத்திலும் ராஜநீதியிலும் ஒப்பற்ற தேர்ச்சியடைந்து ஆசையும் கோபமுமற்ற மகாத்மாவென்று உலகத்தில் புகழ் பெற்றான். பால்ய பருவத்திலேயே திருதராஷ்டிர ராஜாவுக்கு பிரதான மந்திரியாக விதுரனை பீஷ்மர் அமைத்தார். விதுரனுக்கு ஒப்பான தர்ம நிஷ்டனுடன் அவனைப் போல சிறந்த அறிவு பெற்றவனும் மூவுலகங்களிலும் யாரும் இல்லை என்று வியாசர் சொல்லுகிறார். திருதராஷ்டிரன் சூதாட்டத்துக்கு அனுமதி கொடுத்த காலத்தில் விதுரன் அவன் காலில் விழுந்து, அரசனே, பிரபுவே, இந்த காரியத்தை நான் ஒப்பவில்லை. இந்த சூதாட்டத்தின் காரணமாக உமது புத்திரர்களுக்குள் விரோதம் வரும், வேண்டாம் என்று மிகவும் வற்புறுத்தி தடுத்தான். திருதராஷ்டிரனும் சூதாட்டம் வேண்டாம் விதுரன் அங்கீகரிக்கவில்லை. மிகவும் சிறந்த புத்தியுள்ள விதுரன் நமக்கு எப்போதும் நன்மையே சொல்வான். அவன் என்ன சொல்கிறானோ அதுவேதான் நமக்கு நன்மை தரும்.
நிகழ்ந்ததும் நிகழப் போவதும் அறிந்தவரான பிரகஸ்பதி எழுதிய சாஸ்திரமெல்லாம் விதுரன் அறிந்திருக்கிறான். வயதில் என்னைவிடச் சிறியவனாயினும் சிறந்த புத்திசாலியான விதுரனே நம்முடைய குலத்திற்கு தலைவனாக கருதப்படுகிறான். மகனே, சூதாட்டம் வேண்டாம். சூதாட்டத்தில் பெரிய விரோதம் வரும் என்று விதுரன் சொல்கிறான். நம்முடைய ராஜ்யத்தின் நாசத்தை அவன் இதில் காண்கிறான். இந்த சூதாட்ட யோசனையை விட்டுவிடு என்று பலவாறாக துஷ்ட புத்தி கொண்ட தன் மகனுக்கு திருதராஷ்டிரன் சொல்லி பார்த்தான். ஆனால் அவன் கேட்கவில்லை. மகனிடத்தில் வைத்த அன்பினால் அவன் கோரியபடியே யுதிஷ்டிரனுக்கு சூதாட்ட அழைப்பு அனுப்பிவிட்டான். இந்த நிகழ்ச்சியை பற்றி பின்னால் வேறு அதிகாரத்தில் படிக்கலாம். அத்தியாயம் 8. தலைப்பு குந்தி தேவி. கண்ணனுடைய பாட்டனும் யாதவகுல சிரேஷ்டனுமான சூரன் என்பவனுக்கு பிருதை என்றொரு மகள் இருந்தாள். அவள் அழகிலும் குண விசேஷங்களிலும் உலகம் பிரசித்தி அடைந்திருந்தாள். தன் அத்தை மகனான குந்திபோஜனுக்கு குழந்தை இல்லாதிருந்தபடியால் சூரன் தன் முதல் குழந்தையாகிய பிருதையை அவனுக்கு தத்து மகளாக கொடுத்தான். அதன்பின் அவன் குந்திபோஜன் மகளாகவே குந்தி என்று அழைக்கப்பட்டு வந்தாள்.